அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வது வெறும் மகிழ்வை பகிர்ந்து கொள்வதற்கான செய்தி மட்டும்தான். ஆனால் அரசியல் கட்சிகள் வாழ்த்து சொல்வதிலும் இரங்கல் செய்தி சொல்வதிலும் ஒரு அரசியல் இருக்கவே செய்யும். அதுவும் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் வரும் பொங்கல் போன்ற ஒரு பெரிய திருவிழாவிற்கு சொல்லும் வாழ்த்தில் அரசியல் இல்லாமலா இருக்கும்? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சமீப காலமாக பாஜகவுடன் ஒரு இணக்கமான சூழலை திமுக கடைபிடிப்பதைப் போல தான் நமக்கு ஒரு தோற்றம் தெரிகிறது. இதற்கான காரணம் என்னவென்றால், உதயநிதி அவர்கள் எப்பொழுதெல்லாம் நேரம் கேட்கிறாரோ அப்பொழுதெல்லாம் நமது modi அவர்கள் அவருக்கு நேரம் ஒதுக்குகிறார். மேலும் modi அவர்கள் கடந்த முறை தமிழகம் வந்தபோது அவரை மேடையில் வைத்துக்கொண்டு திரு stalin அவர்கள் பாரத பிரதமர் என்று அழைத்தார். வழக்கமாக திமுக பாஜகவை அழைக்கும் பொழுது ஒன்றிய அரசு என்றும் ஒன்றிய பிரதமர் என்றும் அழைப்பதையே வாடிக்கையாக வைத்திருந்தது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவிற்கான பெயர் மாற்றம் என்கிற செய்தி வந்தவுடன் பாரதம் என்று மாற்றப்போகிறார் என்கிற செய்தி அடிபட தொடங்கியது. அதன் பிறகு பிரதமர் அவர்களை பாரத பிரதமர் என்று stalin அவர்கள் அழைத்தது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்று கூட உதயநிதி அவர்களின் கோரிக்கையை ஏற்று திரு modi அவர்கள் தமிழகம் வந்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் கடந்த காலங்களில் திமுக பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தது என்பதும் நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் திமுக அமைச்சர்களின் மீதான அமலாக்கத்துறையின் தொடர் நடவடிக்கையும் ஒருவேளை திமுக பாஜகவோடு கூட்டணி சேருமா என்கிற கேள்வியை மிக ஆழமாக ஏற்படுத்தியது. ஒருவேளை அப்படி கூட்டணி வைத்தால் அது இரண்டு கட்சிகளுக்குமே பாதகமாகத்தான் முடியும். ஏனென்றால் தமிழகத்தில் கடந்த 5 வருடங்களில் மிக அதிகமாக modi எதிர்ப்பை stalin அவர்கள் பேசி வருகிறார். modi எதிர்ப்பு வாக்குகளை முழுவதுமாக stalin அவர்கள் வைத்திருக்கிறார். இந்த நேரத்தில் அவரோடு கூட்டணி சேர்ந்து அந்த வாக்குகள் இழப்பதை திமுகவும் விரும்பாது. அது மட்டுமல்லாமல் திமுகவோடு கூட்டணி வைத்தால் இந்த வாக்குகள் எதிர்த்தரப்பிற்கு போய்விடும். அதனால் மிகப்பெரிய பலன் என்பது திமுகவிற்கோ பாஜகவிற்கோ கிடைக்காது. அதனால் இரு கட்சிகளும் அதில் மிக தெளிவாக இருக்கும். இருவரும் 100க்கு 200% கண்டிப்பாக கூட்டணி வைக்க மாட்டார்கள் என்று தான் நமக்கு தோன்றுகிறது. இப்போ நம்ம செய்திக்கு வருவோம். முதல்ல இந்த பொங்கல் வாழ்த்து சொல்கிறதுல அரசியலை புகுத்துனது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக அப்படின்னு சொல்லலாம். நார்மலாக நமக்கு தெரிஞ்சது பொங்கல் தான். ஆனால் இந்த முறை stalin அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, சமத்துவ பொங்கல் கொண்டாட போகிறோம். பொங்கல் அப்படின்னாலே சமத்துவமாக தான் இருக்குது. தமிழர்கள் அனைவரும் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. இதில் ஏன் அவர் சமத்துவம் என்கிற வார்த்தையை குறிப்பாக பயன்படுத்தணும்? இங்கே எப்பொழுதெல்லாம் பாஜகவிற்கு எதிராக அரசியல் செய்ய நினைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் திமுக சில விடயங்களை கையில் எடுக்கும். ஒன்று சமத்துவம், சனாதானம், அது மட்டும் அல்லாமல் அனைத்து மதங்களும் சமம், நாங்கள் மதத்திற்கு எதிரி அல்ல, மதவாதத்திற்கு மட்டும்தான் எதிரி, இது போன்ற விடயங்களை மிக அதிகமாக கையில் எடுக்கும். அதனால் இந்த சமத்துவம் என்கிற வார்த்தையை இங்கே பயன்படுத்தியிருக்காங்க. மேலும் ராமர் கோயில் சம்பந்தமாக உதயநிதி அவர்களிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்னது என்னென்னா, ராமர் கோயில் கட்டுவதில் எங்களுக்கு உடன்பாடு தான், ஆனால் ஏற்கனவே இருக்கிற ஒரு கோயிலை இடிச்சிட்டு அது மேலே கட்டுறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இது அதே மாதிரி இல்லை. அதாவது எந்த மதத்திற்கும் நாங்கள் வந்து எதிரி இல்லை, மதவாதத்திற்கு மட்டும்தான் நாங்கள் எதிரிங்கிற அதே தான் கொஞ்சம் அப்படியே மாற்றி சொல்லியிருக்காரு. ஸோ இதனால் கண்டிப்பாக பாஜகவோடு திமுக கூட்டணி வைக்காது என்பது நிதர்சனமான உண்மை. தொகுதிகளின் எண்ணிக்கை முழுவதுமாக உறுதி செய்யப்படவில்லை என்றாலும் இப்போதைக்கு காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி என்பது முதலணியாக உறுதி செய்தது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த பொங்கல் வாழ்த்தில் அடுத்த அரசியலை தொடங்கியது பாரதிய ஜனதா கட்சி. அதுவும் ஆளுநர் வாயிலாக தொடங்கியது. ஆளுநர் அவர்கள் திருவள்ளுவர் தினத்திற்கு வாழ்த்து சொல்லும் பொழுது காவி உடை அணிந்த ஒரு திருவள்ளுவரை பகிர்ந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் திரு annamalai அவர்களும் அதையே பகிர்ந்திருந்தார். திருவள்ளுவரை இந்துவாக அடையாளப்படுத்துகிற அரசியலை அவர்கள் செய்தார்கள். நமக்கு தெரிந்த திருவள்ளுவர் என்பது எந்த ஒரு மதத்தை சார்ந்தவரும் அல்ல. இங்கு திருவள்ளுவரை ஒரு மதம் சார்ந்து எடுப்பதால் இங்கு மிகப்பெரிய ஓட்டு வங்கி என்பது உருவாகி விடாது. அது மட்டும் இல்லாமல் திருவள்ளுவர் அப்படிங்கிறவர் தன்னையே அடையாளப்படுத்தாதவர் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லா திருவள்ளுவரும் நாம் வந்து உருவகப்படுத்திக்கிட்டது தான். அவர் வந்து அவருக்கான படத்தை எங்கேயும் வரைஞ்சி வைக்கல, அவரை பற்றின குறிப்புகளை எங்கேயும் சொல்லி வைக்கல. எப்படி வாழணுங்கிற வாழ்க்கை நெறிமுறைகளை மட்டும்தான் கற்றுக் கொடுத்தாரு. அதனால தான் அது இன்றைக்கும் உலக பொதுமறையாக இருக்குது. அதன் மீது எந்த ஒரு மத சாயமும் இருக்கக்கூடாது என்பது தான் நம்மளோட எதிர்பார்ப்பும் கூட. திரு அமித்ஷா அவர்களோ அல்லது modi அவர்களோ திருவள்ளுவர் தினத்திற்கு வாழ்த்து சொல்லும்போது இந்து என்று குறிப்பிட்டு எந்த ஒரு வாழ்த்துமே சொல்லலை. ஆனால் தமிழ்நாட்டில் அவரை இந்துவாக அடையாளப்படுத்தி பாஜக தலைவர்களும் பாஜக ஆதரவாளர்களும் வாழ்த்து சொல்லிட்டு இருந்தாங்க. சனாதனம் குறித்து உதயநிதி அவர்கள் பேசும் பொழுது அதை இந்திய அளவில் பெரிய பேசு பொருளாக மாற்றியது வந்து பாஜக. அதுவும் modi அவர்களே அது குறித்து பேசியிருக்காரு. அப்போ எதை அரசியலாக்க வேண்டும் என்பதில் பாஜக மிக உறுதியா இருக்கு. இப்ப திருவள்ளுவரை இந்திய அளவில் இந்துவாக சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஓட்டு வங்கி கிடைக்காது. அதனால் பாஜகவிற்கு பலன் இல்லை என்று மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக நினைக்கிறது. அதனால் modi அவர்களோ அமித்ஷா அவர்களோ அவரை இந்துவாக அடையாளப்படுத்த வேண்டிய தேவை அவர்களுக்கு இல்லை. தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து இந்துவா அடையாளப்படுத்துகிறாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, இந்துவா அடையாளப்படுத்தியதால் மிகப்பெரிய ஓட்டு வங்கி உருவாகிடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவரை இந்துவாக அடையாளப்படுத்துவதன் மூலமாக உடனடியாக எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய கட்சிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு தெரிவிக்கும். அப்போது திமுக வெர்சஸ் பாஜக இயல்பாகவே உருவாகிடுது. அதாவது இந்து ஆதரவு ஓட்டுகளை இன்னும் அதிகமாக பெறுவதும் திமுகவிற்கு எதிராக அரசியலை இன்னும் வீரியமாக எடுத்துச் செல்வது மட்டும்தான் இதோட நோக்கமே. இது வந்து முதல் ஆயுதமாக அவர்கள் பயன்படுத்த போகிறார்கள் வரும் தேர்தலில் கூட. அடுத்த ஆயுதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா dmk ஃபைல்ஸ். annamalai அவர்கள் அந்த dmk ஃபைல்ஸ் 3 அப்படின்னு வெளியிட்டிருக்காரு. சில உரையாடல்களை வெளியிட்டிருக்காரு. திமுகவுக்கு எதிராக அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை வைப்பது தான் இதோட இரண்டாவது நோக்கம். முதல் நோக்கம் இந்துத்துவ அரசியல், இரண்டாவது நோக்கம் திமுகவை பலவீனப்படுத்துவதற்காக அதாவது வளர்ந்து வருகிற அந்த ஒரு இளைஞர் வாக்குகளை கவருவதற்காக திமுகவை ஊழல் கட்சியை அடையாளப்படுத்தணும். அதுக்கு ஏற்கனவே 2G ஊழலை வைத்து மிகப்பெரிய அளவில் இந்திய அளவில் அது ஒரு ப்ரொமோட் பண்ணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பாஜக பார்த்தது. அதே ஃபார்முலா தான் திரும்பவும் இங்கே அப்ளை பண்ண பார்க்குறாங்க. திரும்பவும் அந்த 2G வழக்கு அதை சார்ந்த நிறைய உரையாடல்களை அவர்கள் வெளியிட்டு அதன் வழியாக திமுகவை ஊழல் கட்சி என்று அடையாளப்படுத்தி தனக்கான பெனிஃபிட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பார்க்குது. இது வந்து இரண்டாவது ஆயுதம். ஒருபுறம் திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் என்ன மாதிரியான பிரச்சனைகளை சொல்லி என்ன மாதிரியான இஷ்யூஸை கையில் எடுத்து இந்த தேர்தலை அணுகி இருக்கிறார்கள் என்பதுக்கு சார்ந்து ஒரு குழு கொடுத்துட்டதாகவே நாம் பார்க்கலாம். அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி தனது பொதுக்குழு வாயிலாக எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை என்பதையும் 20 ஆண்கள் 20 பெண்கள் போட்டியிடப் போகிறார்கள் என்கிற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியோட ஸ்ட்ராட்டஜி என்பது கடந்த தேர்தலில் ஃபாலோ பண்ண அதே ஸ்ட்ராட்டஜி தான். இதுவரை ஆண்ட கட்சிகளோட, அதாவது திராவிட கட்சிகளோட சீரழிவுகளை எடுத்து உரைப்பது, மேலும் தேசிய கட்சிகள் தமிழகத்திற்கு தேவையில்லை என்பதை சொல்வது, நாடாளுமன்ற தேர்தல் முறையில் இருக்கக்கூடிய அது என்ன மாதிரியான மாற்றங்கள் வேண்டும் என்பதை மக்களிடையே வலியுறுத்துவது, பிரதமர் வேட்பாளரை அறிவிக்காமல் இருப்பது, அதற்கு பதிலாக சுழற்சி முறையில் பிரதமர் என்கிற ஒரு புதிய நடைமுறையை மக்களிடையே எடுத்து செல்வது, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான அரசியல், இதெல்லாம் தான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. இதே ஸ்ட்ராட்டஜியை தான் கடந்த தேர்தலிலும் அவங்க பயன்படுத்தியிருந்தாங்க. இப்போவும் அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்க போகிறதில்ல. இப்போ 3 பிரதான அணிகள் நமக்கு தெரிஞ்சிடுச்சு. இதில் நான்காவதாக இருக்கக்கூடிய அணி அதிமுக. இதுவரை அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ண போகிறாங்கன்னு தெரியல, யாரோட கூட்டணி சேர போகிறாங்கன்னு தெரியல. இன்னமும் அவங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு ப்ரிப்பேர் ஆன மாதிரியே தெரியல. சற்று பின்தங்கி இருப்பது போன்று தான் நமக்கு தெரியுது. மற்ற 3 அணிகளும் சுறுசுறுப்பாக தங்களது வேலைகளை தொடங்கிய நிலையில் அதிமுக மிக அமைதியாக இருப்பது அதற்கு நல்லது அல்ல. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் மாற்று கருத்து இருந்தாலோ அல்லது நான் பேசியதில் இருக்கும் தவறுகளை சுட்டி காட்டுங்கள். நன்றி.